தரங்கம்பாடி அருகே திருக்கடையூர் அபிராமி உடனாகிய அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் இறைவன் காலசம்ஹாரமூர்த்தியாக எழுந்தருளி யமனை வதம் செய்யும் ஐதீக நிகழ்வு நடைபெறும் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான உலக புகழ்பெற்ற ஸ்ரீ அபிராமி சமேத ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் கோவில் உள்ளது. சிவபெருமான் இத்தலத்தில் காலசம்ஹாரமூர்த்தியாக எழுந்தருளி பக்தர் மார்க்கண்டேயருக்காக யமனை வதம் செய்ததால் இத்தலம் அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றாக திகழ்கிறது. மேலும் இவ்வாலயத்தில் இறைவன் காலசம்ஹாரமூர்த்தியாக எழுந்தருளி யமனை வதம் செய்யும் ஐதீக நிகழ்வு நடைபெறும் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனை முன்னிட்டு விநாயகர், முருகன், அமிர்தகடேஸ்வரர், அபிராமி அம்மன், சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகள் கொடிமரத்தின் முன்பு எழுந்தருள செய்து கொடிமரத்திற்கு பால், சந்தனம், மஞ்சள் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு ரிஷப கொடியேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவிலை சுற்றி அமைக்கப்பட்டிருந்த கொடிமரங்களில் கொடிகள் ஏற்றப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கட்டளை தம்பிபிரான் சுவாமிகள், கோவில் நிர்வாகத்தினர், கோவில் குருக்கள் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தொடர்ந்து விழா நாட்களில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சியும் விழாக்களின் முக்கிய நிகழ்ச்சியாக வருகின்ற மூன்றாம் தேதி அபிராமி உடனுறை அமிர்தகடேஸ்வரர் சுவாமி திருக்கல்யாணம், ஆறாம் தேதி இரவு கால சம்ஹாரமூர்த்தி யமனை வதம் செய்யும் ஐதீக திருவிழாவும், எட்டாம் தேதி காலை தேரோட்டமும் நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.